திருமறை காட்டில் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசரும் தங்கியிருந்தாங்க. பாண்டி நாட்டிலிருந்து தூதர்கள் அழைப்புக்காக வராங்க. வந்து காவலர்களை சொல்லி அவர்கள் வந்து பாண்டி நாட்டிலிருந்து அழைப்பு வந்தது என்று சொல்லி பணிந்தபோது வரச் சொல்லுகிறார். அவங்கள விசாரித்தார். எங்கிருந்து வருகிறீர்கள்? மங்கையர் கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். எங்கள் நாடு இந்த சூழலில் இருக்கிறது. அவங்க சொன்ன சூழல் எப்படிப்பட்டது தெரியுங்களா? எங்கள் பாண்டி நாடு திருநீறு பூசியவரை பார்த்தால் தீட்டு, திருநீறு பூசியவரை பார்த்தேன் என்று கேட்டால் தீட்டு. இதுதான் எங்கள் நாட்டின் நிலைமைன்னாங்க. கண்டு முட்டு கேட்டு முட்டுன்னாங்க. ஞானசம்பந்தருடைய நெஞ்சம் இருப்பு கொள்ளலை. என்னது, எங்கள் சொக்கநாதன் ஆட்சி புரிந்த பாண்டி நாடு இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதா? இதை மாற்றி ஆக வேண்டும், எனவே உடனே புறப்படுவோம் அப்படின்னு முடிவெடுத்தார். இவர் திருமடத்தில் இருக்கிறார், நாவுக்கரசர் திருக்கோயில் இருக்கிறார். இப்போ இவர்கிட்ட போய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு போகிறார். இடைப்பட்ட காலம், ஏன்னா காலந்தோறும் வழிபாடு செய்வது நம் பெருமக்களுடைய வழிபாட்டு முறை. ஒரு நாளைக்கு 6 காலம்னா அந்த 6 காலத்துக்கும் பெருமானை போய் வழிபாடு செய்வாங்க. இப்போ ஞானசம்பந்த பெருமான் இடைப்பட்ட நேரத்தில் வந்திருக்கிறார். அப்பர் சாமிகளோ உழவாரம் செய்துட்டுருக்கிறார். செய்து கொண்டிருந்தவர் இவர் எதுவும் பேசலை, வந்தார், அப்படியே வலமாக வர்றார். ஞானசம்பந்த பெருமான் இடையே வந்திருக்கிறாரே, ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறார் என்று கருதி அந்த உழவார பணி அப்படியே நிறுத்திட்டு வெளியே வருகிறார். இருவருமாக சேர்ந்து கோயிலுடைய நுழைவு வாயில்ல, அந்த ராசகோபுரம் என்று சொல்லப்பெறுகிற வாசல்கிட்ட நிற்கிறாங்க. இப்போ தான் சொல்லுகிறார் என்னென்னு, இதுபோல பாண்டி நாட்டிலிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், போகலாம் என்று கருதி இருக்கிறனர். ஞானசம்பந்த பெருமான் சொன்ன உடனே அப்பர் பெருமான் அப்படியே உடனே சொன்னார், அந்த சமணர்கள் கொடுமையானவர்கள், நீங்கள் எழுந்தருள்வதற்கு என் உள்ளம் இடம் கொடுக்காது அப்படின்னு தடுத்தார். இல்லை, போகணும் அப்படின்னார். சரி, எப்படி இவரை தடுப்பது அப்படின்னு நினைக்கும்போது அவர் சொன்னார், நாளும் கோளும் தீய, எனவே எழுந்தருள்வதற்கு ஒருப்படுவதற்கு ஒண்ணாதுன்னார். ஞானசம்பந்த பெருமான் அப்பரசாமியை பார்க்குறார். அப்பரே, உங்களுக்கு தெரியாதா என்ன, நீங்கள் இப்படி சொல்லலாமா அப்படிங்கிற பொருளை என்ன சொன்னார், பரசுவது நம் பெருமான் கழல்கள் என்றால் பழுது அணையா. இறைவன் திருவடியை நெஞ்சத்தில் கொண்டு பணி செய்கிற அன்பர்களுக்கு இடையூறு வருமா? அப்பரே உங்களுக்கு தெரியாதா, நீங்க சொல்லுங்க. பரசுவது நம் பெருமான் கழல்கள் என்றால் பழுது அணையா என்று சொல்லி வேயுறு தோழி பங்கன் என்ற பதியத்தை பாடினார். 10 பாட்டை பாடி முடிக்கிறார்.
இப்போ அப்பர் சுவாமிக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. சரி வாங்க போகலான்னார். வாங்க போகலாமா? ஆமாம், ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்தோம், போகலாம், நானும் வரேன் அப்படின்னார். இவர் சொல்கிறாரு, வேண்டாம், நீங்கள் வர வேண்டாம். ஏன்? ஏற்கனவே சமண சமயத்திலிருந்து சைவத்துக்கு வந்த நீங்கள் பல்வேறு துன்பத்தை சமணர்களால் அனுபவித்திருக்கிறீர்கள். சுண்ணாம்பு நீற்றறையில் நஞ்சு கொடுக்கப்பட்டதும், யானை கொண்டு இடரச் செய்ததும், கல்லிலே கட்டி கடலிலே பாய்ச்சியதுமாக பல்வேறு இடர்பாடுக்கு ஆளாகி நிற்கிற உங்களை நான் திருப்பி இன்னொரு துன்பத்துக்கு அழைத்துட்டு போகலாமா? எனவே இவருடைய நெஞ்சம் இடம் கொடுக்கலை. அவர் என்ன நினைக்கிறாரு, நாம தான் அந்த சமணர்கள் செய்த துன்பத்தில் அனுபவப்பட்ட ஆளாச்சே, எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாச்சே நாம, எனவே குழந்தைக்கு வராமல் நாம் பார்த்துக்கலாம், எனவே நாம் போகலான்னு முடிவு பண்ணார். இதாங்க ரெண்டு பேர்த்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட அன்பு நிலை. எனவே அப்பர் சுவாமிகள் புறப்பட தயாராகிறார். இவர் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லணும். எனவே அவர் சொன்னார், அப்பரே நீர் இப்புனல் நாட்டு எழுந்தருளி இருப்பீர்னார். அடுத்த வார்த்தை பேசலிங்க, அப்படியே ஆக அவ்வளோதான். அப்புறம் நின்றுட்டார். இவர் இந்த பதிகத்தை பாடி இங்கிருந்து புறப்பட்டார். பாண்டி நாட்டை நோக்கி ஞானசம்பந்த பெருமான் வருகிறார். மன்னர் அங்கே நடக்கிறது என்ன? இங்கே மன்னனோ சமண சமயத்தை சார்ந்திருக்கிறார். திருநீற்றை பார்த்தாலே தீட்டு. எனவே நேரடியாக பார்க்க முழுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ தான் மங்கையர்க்கரசியார் திருநீறு பூசியே வளர்ந்தவர்கள், திருநீற்று சோழன் மகள் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரியவங்க. கணவன் திருநீறு பூசினா தீட்டு என்று கருதுகிறான் என்பதற்காக அந்த சந்தன குழம்பில் திருநீற்றை கலந்து தன்னுடைய மார்புல பூசி, ஆலவாய் அண்ணலே, இந்த நாடு மீண்டும் சைவத்துக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொக்கநாதனை மங்கையர்க்கு அரசியார் வேண்டிக் கொண்டே நிற்கிறாங்க, இந்த நாடு மீண்டும் சைவத்துக்குரியதாக ஆக வேண்டும் என்று. அப்போ தான் ஞானசம்பந்தரை பற்றி அறிந்தார். எனவே தூதரை அனுப்பி வருமாறு வேண்டினார். இப்போ ஞானசம்பந்த பெருமானும் வருகிறார். அப்போ அமைச்சரை கூப்பிட்டு சொல்லுகிறார், உம்முடைய பொறுப்பு அவரை வரவேற்பது, தங்க வைப்பது, பாதுகாப்பது என்று குலச்சிறையாற்ற பொறுப்பு பூரா கொடுத்தாச்சு. வரவேற்க வேண்டும். அழைத்தது மங்கையர்க்கரசியார். போய் நேராக நிற்க முடியல, என் கணவருடைய சார்பு காரணமாக. இன்னும் அமைச்சரை கூப்பிட்டு நீர் போய் அழைத்து வாருன்னு கொடுத்தாச்சு. அவர் அப்படியே அந்த பாண்டி நாட்டின் எல்லையில் காத்து நிற்கிறார். ஞானசம்பந்த பெருமானோடு அன்றைய சூழல்ல பற்பல ஆயிரம் தொண்டர்கள் வருகிறார்கள் பாண்டி நாட்டை நோக்கி. எப்படி வராங்க? அப்படியே அந்த இசைக்கருவிகள் முழக்கத்தோடு, எக்காலம், தாரை முதலான கருவிகள் முழக்கத்தோடு ஞானசம்பந்த பெருமான் அப்படியே வருகிறார். இவர் அமைச்சர் அப்படி குதிரையில் வந்தவர் அந்த கருவிகளுடைய ஓசை காதில் கேட்ட உடனே குதிரை விட்டு கீழே இறங்கிட்டார். நீ கையெடுத்து கும்பிட்டாரு, அந்த சாலையிலே நீட்டி விழுந்துட்டார். திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருகிறார் என்ற உணர்வு அவர் என்ன பார்க்கல, கருவியின் ஓசை தான் காதில் விழுந்துச்சு. இப்போ என்ன பண்ணார், குதிரை விட்டு இறங்கிட்டாரு, அப்படியே நடந்து போறார். அப்படியே கொஞ்சம் தூரம் போக போக அடியார் கூட்டம் முதல்ல கண்பட்டுதுங்க. உடனே என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா, ஞானசம்பந்தரை பார்த்தோன்னே வணங்கல இல்லை, தொண்டர் கூட்டத்தை பார்த்தோன்னே நீட்டி விழுந்துட்டார். அந்த தொண்டர்கள்லாம் பதறி போயிட்டாங்க. என்ன அமைச்சரே எழுந்துருங்க, ஞானசம்பந்த பெருமான் பின்ன இருக்கிறார், பல்லக்கு அங்கே இருக்குது அப்படின்னாங்க. இல்லை இல்லை, அவரை பார்க்காம எந்திரிக்க மாட்டேன்னு படுத்து கிடக்கிறார். இந்த அப்படியே உலா வந்தது அப்படியே நின்று போச்சு. இங்கே இருக்கிற தொண்டர்கள் வேகமாக போய் ஞானசம்பந்தரை சொன்னாங்க, ஐயா தங்களை காண்பதற்கு பாண்டி நாட்டின் அமைச்சர் வந்திருக்கிறார், விழுந்து கிடக்கிறார், எழுந்திருக்க மாட்டேன் என்று. அறிந்த உடனே பல்லக்கு வேகமாக முன்னே வந்தது. கீழே இறங்கினார், பக்கத்தில் போனார், எழுந்திரீர் அப்படின்னு சொல்லி தன் கையை பிடிச்சி அப்படி தூக்குனார் பாருங்க. அப்படி அப்படி எடுத்து அவரை நிறுத்துறார். அந்த நேரம் குலச்சிறை நாயனாருடைய நெஞ்சுக்குள்ள அப்படியே மிகப்பெரிய ஒரு பேரானந்த அனுபவம். ஏன் பெருமானே, எங்கள் பாண்டி நாடு முன்பு செய்த தவம் காரணமாக தாங்கள் இன்று எழுந்தருளி இருக்கிறீர்கள். இன்று நீங்கள் எழுந்தருளி இருக்கிற காரணத்தினால் நாங்கள் நாளை நன்றாக இருக்க போகிறோம். என்ன செய்தி தெரியுங்களா? நேற்று செய்த புண்ணியத்தால் இன்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்று உம்மை நாங்கள் காணுகிற புண்ணியத்தினால் நாளை நன்றாக இருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு நாங்கள் நல்லா இல்லை சாமி, நேற்று செய்த புண்ணியம் நல்லா இருந்ததுனால புண்ணியம் செஞ்சோம், அந்த புண்ணியத்தினால இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்த பிறகு நாளை நன்றாக இருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கொஞ்சம் பழுதுபட்டு இருக்கிறது என்பதை தொல்நூல் அமைச்சர் குறிப்பாக உணர்த்தினார் என்று அதை சொல்ல வந்த அமைச்சர் சொன்னார். யாரு? சேக்கிழார் பெருமாள் ஒரு அமைச்சர் அல்லவா? சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளவற்ற வேறு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையோம். சென்ற காலத்தின் பழுதிலா திறம் இற்றைக்கு எழுந்தருளியதுனால, இற்றைக்கு எழுந்தருளியதுனால இனி எதிர்காலத்தின் சிறப்பும், இந்த ரெண்டையும் ஒரே பாட்டில் மொத்தத்தையும் வச்சுட்டார். எனவே தாங்கள் எழுந்தருளியதுனால இந்த பேறு பெற்றோம் அப்படின்னு மகிழ்ச்சியோடு இருந்தார். எடுத்து நிறுத்தி அரவணைத்து அழைத்து கொண்டு வந்தார். திருமணம் கொடுத்தாங்க, தங்கினார். அங்கெல்லாம் செய்தி இருக்குது. பெருமானை போய் பார்த்தார், பதிகம் பாடினார், தங்குவது இடம் கொடுத்தாச்சு. அற்றைய நாள் இரவு சமணர்கள்லாம் ஒரு கூட்டமாக கூடுனாங்க. யாரோ ஒரு பாலகன் வந்திருக்கிறாராமே, என்னவாம், நம்மளையெல்லாம் வெல்வதற்காக, அப்படியா அப்படின்னு எல்லாம் கூடுனாங்க. என்ன பண்ணலாம், முதல்ல பயமுறுத்தி அவரை துரத்தி விட்டுறலாமையா, அப்போ தான் நம்ம மன்னன் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு அவங்கெல்லாம் பேசுனாங்க, சூழ்ச்சி செய்தார்கள். அப்போ தான் பண்ணாங்க, உறங்கி கொண்டிருக்கிற அடியார்கள் இருக்கிற இடத்துக்கு தீ வைப்பது என்று முடிவு செய்தார்கள். அதை யார்கிட்ட சொன்னாங்க? பாண்டிய மன்னன்ட்ட சொல்கிறாங்க. ரொம்ப கவலையோட அடிகள்மார்கள்லாம் இரவோடு இரவாக மன்னனை காண்பதற்காக போயிருக்கிறாங்க. அடிகள்மாரை பார்க்கக்கூடிய மன்னன் கேட்குறான், என்ன குருமார்களே முக வாட்டத்தோடு வந்திருக்கிறீர்களே என்ன அப்படின்னு கேட்டார். எங்களை வாதில் வெல்வதற்காக ஒரு சிறுவன் ஒருவன் வந்திருக்கிறான். இப்போ மன்னன் என்ன சொல்லணும்? உங்கள் அறிவுக்கும் உங்கள் ஆற்றலுக்கு முன்னாடி சின்ன பையன் வந்திருக்காங்க, ஏன் பயப்படுறீங்க, நான் உங்கள் கூட போங்க பார்க்கலாம் போங்க, எல்லாம் வந்தால் பார்த்து அப்படி தானே சொல்லியிருக்கணும். சொல்லலை. என்ன, உங்களை வாதில் வெல்வதற்கு ஒரு சிறுவன் வந்திருக்கிறானா, என்ன பண்ணலாம்? நீங்கள் அனுமதி கொடுத்தால் நாங்கள் ஒரு மந்திரம் சொன்னோம்னா நெருப்பு தானாக பற்றி கொள்ளும், அவங்கெல்லாம் பயந்து ஓடி போயிடுவாங்க. அப்படியா, ஆகட்டும் செய்யுங்க அப்படின்னு போயிட்டு இவ்வளோதாங்க நடந்துச்சு. இப்போ இதை சொல்லும் பொழுது மன்னன் என்ன பண்ணியிருக்கோம், ஐயா இரவு நேரத்தில் அடியார்கள் தூங்குறாங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் நெருப்பு போய் தூங்குற இடத்துல வைக்க போகிறீங்க, போய் வேறு வேலை இருந்தால் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? சொல்லலை, செய்யுங்கன்னு போயிட்டார். அப்படியே ஒரு கவலையோடு அப்படியே கொஞ்சம் சொல்லியது சொல்லிட்டா கூட கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்படியே அரண்மனைக்குள்ளே திரும்பி அந்த புறம் வருகிறான் மன்னன். மங்கையர்க்கரசியார் பார்க்குறாங்க, ஏன் கொஞ்சம் வாட்டமாக இருக்கீங்க அப்படின்னார். ஒன்றுமில்லை, அடிகள்மார்களை வாதில் வெல்வதற்காக யாரோ ஒரு சிறுவன் வந்திருக்கிறான். யாரு? பொடி பூ வர வச்சதே அம்மா தான். அவர்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பொறி பூசிய ஒரு சிறுவன் வந்ததாக அடிகள்மார்கள் வந்து சொன்னார்கள், ஏதோ வாதில் வெல்வதற்கா. அம்மா சொன்னாங்க, இதில் என்ன கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது, யார் வெல்லுகிறா அவங்க பக்கம் நின்றுலாம் நாம. அப்படி ஏன் அம்மாவுக்கு தைரியமாக இருக்காங்க, ஞான சம்பந்தர் வெற்றி பெற்று விடுவார் என்ற நம்பிக்கை இருப்பதனால் வென்றவர் பக்கம் சின்ற வேண்டியதானே, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் அப்போ தான் மன்னன் சொல்லலை, என்னன்னு நெருப்பு வைக்க சொன்னன்னு சொல்லலை. நீங்கள் அந்த இடத்த ரொம்ப நுட்பமாக பார்க்கணுங்க. இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஒரு 2 பாட்டுக்கு முன்னாடி அடிகள்மார்கள் இங்கே போய் மன்னனை காண்பதற்கு முன்னே குலச்சிறையாற்ற மங்கையர்க்கரசர் பேசுகிற இடம். நீங்கள் கோயிலில் நின்று அவங்க பார்த்துட்டாங்க. நான் அதெல்லாம் கொஞ்சம் விரிக்கலைங்க, அது பெரிய புராண சிந்தனையாக போயிடும். ஆனால் விரிக்கலை, அது பெரிய புராணம் சொல்லும்போது விரிக்க வேண்டிய இடம் அது. அங்கே சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அமைச்சரே, அடிகள் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தங்கி இருக்கிற இடத்துக்கு பாதுகாப்பை கவனித்து கொள்ள வேண்டும். நம் பாதுகாப்பை மீறி ஏதேனும் ஒன்று நிகழுமானால் உயிர் இருக்காது என்னிடத்துல. இதுதான் மங்கையர்க்கரசியார் சொன்ன சொல். எனவே அவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, மறந்து விடாதீர். ஏன்? இவர்களெல்லாம் சூழ்ச்சி செய்வதில் வல்லவர்கள். எனவே திருஞான சம்பந்தருக்கு ஏதேனும் ஒரு ஊறு நிகழுமானால் என் உடம்பில் உயிர் தங்காது என்று சொன்னவர் மங்கையர்க்கரசியார். அப்படி ஒரு சூழலை தான் அமைச்சர்கிட்ட விடைபெற்று விட்டு அரண்மனைக்கு திரும்பினாங்க. இவர் எல்லா பாதுகாப்பையும் செய்து வைத்திருக்கிறார். இந்த மன்னன்ட்ட சொல்லும்போது அடிகள்மார்கள் சொன்னாங்க, நாங்கள் மந்திரத்தில் தீ மூட்டுவோம். நாங்கள் சரினாச்சு. இவங்க மந்திரம் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, ஒரு மந்திரம் போய் நெருப்பு பத்தவே இல்லை. சேக்கிழார் பெருமான் பதிவு செய்தார், ஏங்க அந்த மந்திரம் போய் பற்றலைன்னார். ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதுவார் நோக்கு மாத்திரத்தின் மற்றை மந்திர விதி வருமே வராதியாண்டாரு. அஞ்செழுத்த சொல்றவனுக்கு முன்னாடி மற்ற மந்திரங்கள் செயல்படாது. எனவே விஞ்சை மந்திரம் சொன்னது செயல்படாம போச்சு. நாளை காலையில் மன்னன் கேட்பானே, என்ன அடிகள்மார்களே நெருப்பு போய் பற்றியதா? மன்னா நாங்கள் மந்திரம் சொன்னோம் ஆனால் போகலை அப்படின்னா உங்கள் மந்திரம் அவ்வளோதானான்னு கேட்பாரு. அதனால் என்ன பண்ணலாம், ஆளை அனுப்பி நெருப்பு வைக்கிட்டாங்க. எனவே ஆட்களை கொண்டு போய் தூங்கி கொண்டு இருந்த இடத்த நெருப்பை வச்சாங்க. பற்றியது. தொண்டர்கள் கவனித்தார்கள், நெருப்பை அணைத்தாங்க. நேராக ஞானசம்பந்தர்கிட்ட போய் நடந்ததை சொன்னாங்க. அவர் பார்த்தார், சொக்கநாதனை நினைந்தார். இது சமணர்கள் செய்திருந்தாலும் இதற்கு காரணம் பாண்டிய மன்னனே. எனவே இந்த நெருப்பு தொண்டரை பற்றினால் என்ன துன்பம் வருமோ அந்த துன்பம் மன்னனை சாரட்டும்னார். பையவே சென்று பற்றுக பாண்டியர்க்காக. அவர் ஒரு திருப்பதிக்கு பாடினார். வயிற்று வெப்பு நோய் என்கிற ஒரு நோய் பற்றி கொண்டு சுருண்டு விழுந்துட்டான் மன்னன். எல்லா வகையான மருத்துவம் செய்தாங்க, காப்பாற்றவே முடியல. அப்போ தான் மங்கையர்க்கரசியார் மெல்ல போய் சொல்லுகிறார்கள், மன்னா, ஒரு ஞான சம்பந்தர் என்று ஒருவர் வந்திருக்கிறார். அப்போ தான் முத முத இந்த பேரை கேட்குறேன்னு நினச்சிடாதீங்க, ரெண்டாவது தடவை கேட்குறான். ஏன்? முன்ன சமணர்கள் சொன்னாங்க, ஒரு பாலகன் ஒருவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது ஞான சம்பந்தர் வார்த்தை கேட்டு கோபம் வந்துச்சு. இப்போ அதே வார்த்தையை மங்கையர்க்கரசியார் சொல்கிறாங்க, ஒரு பாலன் வந்திருக்கிறார், அவர் வந்தால் நோய் மட்டுமல்ல பிறவியும் தீரும் அப்படின்னாங்க. மன்னனுக்கு இப்போ துன்பத்தில் இருப்பதனால என்ன சொல்லுகிறான், அவர் வருவார் என்றால் அழைக்கலாம். ஏன்? நான் எப்படி ஒரு கொள்கை இருக்க திருநீர் பூசுன்னு பார்ப்பதில்லை, அதனால் அவங்க ஒரு கொள்கையில் இருந்தால் நமக்கு வரமாட்டேன்னு சொல்லலாம் இல்லையா? எனவே விறகு உண்டேல் அழையும், வருவார்னா கூப்பிடுனார். இப்போ அந்த இடத்துல சேக்கிழார் மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த பேர் உள்ளே போனோன்னே கொஞ்சம் நோய் தணிந்த மாதிரி இருந்துச்சான்.
நீங்கள் இந்த ரெண்டு இடத்த கொஞ்சம் உற்று நோக்குனீன்னு வச்சுங்களேன். சமணர்கள் திருஞான சம்பந்தன்னு சொன்னபோது கோபம் வந்தது பாண்டிய மன்னனுக்கு. மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தர் என்று சொன்ன பொழுது ஒரு இன்பம் வந்தது. என்னையா காரணம்னாரு. அதான் அந்த பெயரை காதலிப்பவர்கள் சொன்னால் இன்பம் வரும், அந்த பெயர் மீது அன்பில்லாதவர் சொன்னால் இன்பம் வராது. நமச்சிவாய மந்திரம் அப்படித்தான். அதை விரும்புகிறவன் சொன்னால் நம்ம நெஞ்சுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா மாற்றம் நிகழாது. அந்த யாரோ ஒருவர் சொல்வது மந்திரம் அல்ல, குருநாதன் சொல்வது மந்திரமாகிறது. எனவே மங்கையர்க்கரசியார் ஞான சம்பந்தர் என்று சொன்ன ஒரு சொல் பாண்டிய மன்னனுக்கு நோயிலிருந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்தது. வந்தார், அப்படியே அழைத்தாங்க. அங்கே நிகழ்ந்த நிகழ்வு மிகப்பெரிய நிகழ்வுங்க. அப்படியே பெரும் நிலை போய் அழைச்சிட்டு வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. அங்கேயே ஞானசம்பந்த பெருமான் 3 பதிகம் பாடிக்கிறார். போலாமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு 2 பதிகம். சாமிகிட்ட விடை பெற்று கொண்டு ஞாலம் நின் புகழை மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் ஆதியே அப்படின்னு அனுமதியை வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. வந்து உட்கார்ந்தா அந்த சமணர் கூட்டமாக நிற்கிறாங்க. அப்படியே பயம், மங்கையர்க்க என்ன பண்ணிடுவாங்களோன்னு. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த திருநீற்று பதிகத்தை அப்படியே பாடிக்கொண்டே வரார். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர் அப்படின்னு பாடும்பொழுது ஒரு கண்டிஷன் சொல்லப்பட்டது. என்ன? வலதுபுறத்தில் ஞானசம்பந்தர் நோய் நீக்கணும், இடதுபுறத்தில் சமணர் நீக்கணும் அப்படின்னு. ரெண்டு பேரும் இவர் திருநீற்றை எடுத்தார், பதிகம் பாடினார், பூசினார், இன்பமாக குளிர்ந்தது. அவங்க தண்ணி தெளித்து அப்படியே மயிர்பீலி கொடு தடவுனாங்க. இந்த பக்கம் இருந்த வெப்பமெல்லாம் இந்த பக்கம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரே நேரத்தில் நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவிப்பது போல துன்பத்துக்கு ஆளானான் பாண்டிய மன்னன் என்று பதிவு செய்கிறார். எனவே இந்த பதிகம் பாடி முழுமையாக திருநீற்றை முழுமையாக பூசிய பொழுது பாண்டியனுடைய வெப்பு நோயை நீக்கி கொடுத்தது இந்த திருநீற்று திருப்பதி.